அடுத்து palayamkottai பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர், இந்த மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர், palayamkottai தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தர், இன்ஷா அல்லாஹ் அதுவும் நடக்கலாம். நமது மு அப்துல் வஹாப் அண்ணன் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்று.
அஸ்ஸலாமு அலைக்கும். வக்பு சட்டத்தை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற மௌலானா எஸ் ஏ ஷேக் மீரான் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற தொழிலதிபர் அல்ஹாஜ் சையத் அகமது கபீர் அவர்களே, அல்ஹாஜ் எம் கே முகமது சாஃபி அவர்களே, வரவேற்புரையாற்றிய ஜலீல் அகமது அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களே, தவத்திரு திருவடிக்குடில் சுவாமி அவர்களே, கண்டன பேருரையாற்ற இருக்கின்ற அல்ஹாஜ் மௌலானா மௌலவி இலியாஸ் ரியாஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்றத்தில் வக்பு சட்டத்தை எதிர்த்து அன்றைய தினம் கண்டன தீர்மானத்தில் பேசிய பேசி நல்ல ஒரு பதிவினை செய்த அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, மதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கே எம் ஏ நிஜாம் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் எல் கே எஸ் மீரான் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவுலவன் அவர்களே, சாவுல் அமீது உஸ்மானி அவர்களே, ரிஸ்வான் அவர்களே, ஏர்வாடி ரிஸ்வான் அவர்களே, அருமை மாப்பிள்ளை S A S A K Siddique அவர்களே, மேலப்பாளையம் பகுதி திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் துபாய் சாகுல் அவர்களே, palayamkottai பகுதி திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அருமை தம்பி செல்லத்துரை அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் கிப்சன் அவர்கள், ஞானதாஸ் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜமாத்துகளை சார்ந்த அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றைக்கெல்லாம் இந்த ஒன்றிய அரசாங்கம் அவர்களை நோக்கி நெருக்கடி வருகின்றதோ அன்றைக்கெல்லாம் நம் மீது படையெடுப்பை நடத்துவார்கள். இது வந்து அவர்களுக்கு ஒரு தாரக மந்திரமாக தொடர்ந்து எந்தெந்த வகையெல்லாம் நெருக்கடி வருகின்றதோ அந்த நேரத்தில் ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது, அவர்கள் வீழ்ச்சி நோக்கி போகும்போது நம்ம இது சிஏஏ, இப்படி பல்வேறு முத்தலாக் சட்டம், இப்படி தொடர்ந்து வெறுப்பு அரசியலை சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயங்கள் மத்தியிலே நஞ்சினை செய்திகளை பரப்புவது, நஞ்சினை கக்குவது பாசிச பாஜகவுக்கு பாஜகவுக்கு கைவந்த கலை. அந்த வகையில் இப்போது வீழ்ச்சியை எதிர்கொண்டு இருக்கின்ற பாஜக அன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் அந்த சட்டத்தை அமுல்படுத்தினார்கள். நள்ளிரவு இரண்டு மணிக்கு அமுல்படுத்தினார்கள். அன்று காலையிலே tamilnadu முதலமைச்சர் ஒன்பதரை மணிக்கெல்லாம் அந்த சட்டத்தை எதிர்த்து கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். இதுதான் tamilnadu முதலமைச்சர். தலைவர் kalainger எப்படி இருந்தாரோ, தலைவர் கலைஞருக்கும் காயிதே மில்லத்துக்கும் இருந்த உறவு, இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உறவு, tamilnadu முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அன்றைய தினம் அன்றைய தினம் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி, அன்றைக்கி சொல்லப்போனால் ஒன்பது மணிக்கெல்லாம் சட்டமன்றத்துக்கு வந்துட்டாங்க. கா காலையில் வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஒவ்வொரு கட்சியாக அந்த தீர்மான தலைவர் கொண்டு வந்த, முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசினார்கள். அந்த வகையில் அன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அண்ணன் சா சானவாஸ் அவர்கள் பேசினார்கள். இப்படி ஒவ்வொரு கட்டமாக அனைத்து கட்சி தலைவர்களும், எல்லா கட்சி தலைவர்களும் அதை எதிர்த்து பேசினார்கள். ஏனென்றால் modi அவர்கள் தொடர்ந்து தனது செல்வாக்கை இழக்கும் போதெல்லாம் நம்ம வைத்து அவர் தக்க வைத்து கொண்டிருக்கின்றார். இதுதான் அவர்களுடைய தாரக மந்திரம். இந்தியாவை பொருளாதாரத்தில் முன்னேற்றுவது, சைனா அடிச்சுன்னா பாகிஸ்தானில் போய் கிளம்பிட்டு ஏறிதான். இதான் அவனுக்கு தொடர்ந்து வேலையாக போச்சு. அந்த அடியை அவங்களால தாங்கிட முடியாமல் பக்கத்தில் இருக்க சின்ன நாடு பாகிஸ்தானுக்கு குட்டி நாடு, நாங்கள் பாகிஸ்தானுக்கு நாங்கள் ஆதரவாக பேசலை, குட்டி நாடு, நீ சைனாட்ட மோது, சைனா வந்து உனக்கு அடித்தானா ஆக்கிரமிச்சானா, அருமை நண்பர் முன்னாடி பேசும்போது சொன்னார், அருணாச்சல பிரதேசத்தில் ஆக்கிரமித்து போர்டே வச்சுட்டான், நீ அவனை எதிர்த்து போராடு, அந்த போராடுவதற்கு இஸ்லாமிய நண்பர்களை நீ ஆளெடு, நாங்கள் தயாராக இருக்கோம். இந்தியாவை பாதுகாப்பதற்கு களத்தில் சு இந்திய சுதந்திரத்தில் அதிகமாக உயிரிழந்தவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். நீ சைனாவை எதிர்த்து போராடணும், அதுக்கு ஒரு தனியாக ஒரு இராணுவத்தமை, அதில் இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி நாங்கள் வரோம். இஸ்லாமிய சகோதரர்கள் தயாராக இருக்கின்றார்கள் இந்த நாட்டை காப்பதற்கு, உயிரை தியாகம் செய்வதற்கு, இந்திய நாட்டிற்காக. யாருமே எங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எவனும் எல்லாருமே இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வளர்ந்தவர்கள். அதற்காக தான் நீ சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்த. அதற்கும் tamilnadu முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சிகளும் அன்றைய தினம் மிகப்பெரிய அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நடந்தது.
ஆனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தி மிகப்பெரிய எதிர்ப்பை காண்பித்து அந்த சட்டத்தை அப்படி நிர்மூலமாக நிர்மூலமாக்கப்பட்டது. அந்த வகையில் tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சட்ட திருத்தத்தை அந்த ஏற்காமல் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றியது மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர் இன்னைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த வழக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். இது வக்பு சட்டம் மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே சவாலாக பாஜக இருக்கின்றது. அம்பேத்கரால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்திற்கே சவாலான சட்டம். எனவே இந்த சட்டம் முடக்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளும் தமிழ்நாட்டிலிருந்தான் குரல் கொடுத்தன முதல் முதலாக. நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக மக்கள் தீர்ப்பும் விரைவில் பாஜகவுக்கு, ஒன்றிய பாஜக அரசுக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. சட்டமன்ற உறுப்பினர் வஹாப் அண்ணன் அவர்களுக்கு நன்றி.